வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. இந்த வீடியோவில் நம்ம Vivo T three Pro five G mobile இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் ரெண்டு நண்பர்கள் வந்து கேட்ட கமெண்ட்ஸுக்கான பதிலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விவோ டி த்ரீ ப்ரோ அப்படிங்கிற நேமில் இந்த பர்டிகுலர் மொபைல் உங்களுக்கு கிடைக்கும். அதே மொபைல் உங்களுக்கு ஹெச்எஸ்எல்லாக iQOO Z nine S Pro அப்படிங்கிற பேரில் உங்களுக்கு அமேசான் எக்ஸ்க்ளூசிவாக கிடைக்கும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சிமிலரான ப்ரைஸ் தான் இருக்கும். ஸோ அந்த லெதர் ஃபினிஷ் பார்த்தீங்கன்னா மோரார்லெஸ் இல்லை, அப்படியே ஹெச்எஸ்எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இன்னொரு கலர் ஐக்யூவில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இருக்குது. ஸோ விவோவில் இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் இருக்குது. ஓகே, இப்போ கமெண்ட்ஸுக்கு வருவோம். ஒரு நண்பர் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் பை அப்டேட் பண்ணலாமா ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்காரு. எனி இஷ்யூஸ் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஓகே, அப்டேட் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். பட் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணுறேன். அப்டேட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பர்டிகுலர் மொபைல் நீங்கள் புதுசாக பர்ச்சேஸ் பண்ணி ஒரு டூ த்ரீ இயர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மொபைலோட ப்ரைஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா eight one twenty eight twenty five thousand, eight two fifty six உங்களுக்கு டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் இருக்குது. இதில் card offer maximum three thousand வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one twenty eight G B variant twenty two தௌசண்ட்க்கும் and two fifty six G B variant பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கும் கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூசர் வியூ ரொம்பவே சூப்பராக இருக்குது. மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ரி பேக்கப் சூப்பராக இருக்குது. அண்டு டிஸ்பிளே குவாலிட்டி நல்லாயிருக்கு, டச் ரெஸ்பான்ஸ் நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கேமராவும் இந்த செக்மெண்ட்டில் ஒரு சூப்பரான சாய்ஸாக இருக்குது. ஓகே, இப்போ இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் the box உங்களுக்கு Android fourteen and Funtouch O S ஃபோர்டீனில் run ஆகும். ஸ்னாப்ட்ராகன் செவன் ஜென் த்ரீ சிப்செட்டில் இந்த மொபைல் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ இதோட ஆப்டிமைசேஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆண்ட்ராய்டு ஃபோர்டீனுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஆப்டிமைசேஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு கேமரா செட்டப்லேருந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடியது எல்லா யூசர் எக்ஸ்பீரியன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த out of the box Android ஃபோர்டீனுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு எல்லாமே இருக்கும். இன்க்ளூடிங் ரேம் மேனேஜ்மெண்ட்டு, உங்களுக்கு ஹீட்டிங்ஸு, இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட் ஆஃப் the box உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னா அந்த பர்டிகுலர் மொபைலை நீங்கள் அப்டேட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு U F S two point two storage தான் இருக்குது. ஸோ இதனால் உங்களுக்கு ரீட் ரைட் ஸ்பீடு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மற்றபடி நான் யூஸ் பண்ண வரைக்கும் இந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் உங்களுக்கு பெஸ்ட் டிவைஸ் அப்படின்னு சொல்ல முடியும். ஓகே, இப்போ நம்ம அந்த அப்டேட்டால் பிரச்சனைகள் என்னென்ன வரும், ஸோ பிரச்சனைகள் என்னென்ன சால்வ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையும் பார்த்துருவோம். இப்போ நான் யூஸ் பண்ணுறது என்னுடைய மெயின் மொபைலாக பார்த்தீங்கன்னா போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ப்ரோ மொபைலை யூஸ் பண்ணுறேன். இதை லான்ச் பண்ணும்போது கிட்டத்தட்ட டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் இருந்தது. அப்போ வந்து டூ தௌசண்ட் தான் கார்டு ஆஃபர். அப்போ ஒரு மொபைல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இந்த பர்டிகுலர் மொபைல் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட்க்கே உங்களுக்கு மொபைல் கிடைக்கும்.
அதுலேயும் கார்டு ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் இருக்குது. ஸோ டுவெண்ட்டி தௌசண்ட்க்கே இந்த மொபைல் நீங்கள் வாங்கலாம். ஸோ இந்த போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ப்ரோ நான் எதுக்காக வாங்கினேன் அப்படின்னா, நிறைய நண்பர்கள் வந்து இதில் மதர் போர்டு இஷ்யூ இருக்குது, இந்த போக்கோவே ரெக்கமெண்டே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் ஒரு போக்கோவில் ஒரு மொபைல் புதுசாக வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் செக் பண்ணும்போது எனக்கு Poco X six Pro performance wise ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனில் தான் ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ எனக்கு அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா அப் டு டேட் நான் வந்து பண்ணிட்டேன். ஸோ அப்டேட்ஸ் பண்ணதால் எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்தது, அப்டேட் பண்ணதால் என்னென்ன பிரச்சனைகள் சால்வ் ஆச்சு அப்படிங்கிற என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பர்டிகுலர் மொபைலில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி ரொம்பவே சூப்பர் ஃபாஸ்ட்டாக அல்ட்ரா ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் நான் யூஸ் பண்ண மொபைலில் என்னோடய வீட்டு உள்ளே உட்காந்து மொபைல் யூஸ் பண்ணும்போதும் எந்த லேகுமே இல்லாமல் ஃபைவ் ஜி வந்து சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு ஹீட்டிங் பிரச்சனைகள் ஸ்டார்டிங்கில் இருந்தது. அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டவர் கிடைக்காத இடங்கள்ல உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ஃபைவ் ஜி கிடைக்காது, ஃபோர் ஜி தான் இருக்கும். அப்போ ஃபோர் ஜி ஃபைவ் ஜி மாறி மாறி வரும்போது உங்களுக்கு அந்த ஹீட்டிங் பிரச்சனைகள் நீங்கள் அந்த கூகுள் மேப் போட்டு யூஸ் பண்ணும்போது ஹீட்டிங் பிரச்சனையை நான் அதிகமாக ஃபேஸ் பண்ணேன். மற்ற டைம் நீங்கள் அதை நெட்டு யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் கொடுத்த ஒரு சில அப்டேட்ஸில் பார்த்தீங்கன்னா ஹீட்டிங் பிரச்சனைகள் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற வெர்ஷன் பார்த்தீங்கன்னா one point zero point thirteen point zero. So இப்போ இருக்கிற இந்த அப்டேட்டில் எனக்கு ஹீட்டிங்கால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ ஹீட்டிங் இஷ்யூவே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஹீட்டிங் இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல அப்டேட் கொடுத்துருக்காங்க. பட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Android fifteen and Hyper O S two கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த அப்டேட்டில் மேபி என்னென்ன சேஞ்சஸ் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ இப்போ எனக்கு லேட்டஸ்ட் அப்டேட் கடைசியாக கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப் டு டேட்டாக இருக்கிறதுனால எனக்கு தற்சமயத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா Android security patch tenth month வரைக்கும் இருக்குது. ஸோ டென்த்து மந்த் வரைக்கும் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஃபைவ் ஜி கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ இது வந்து எனக்கு ஒரு குறைபாடு. பட் ஹீட்டிங் இஷ்யூ சுத்தமாகவே இல்லை. அது வந்து எனக்கு ஒரு பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஸ்பீக்கர் குவாலிட்டி. ஸோ இதில் ஸ்பீக்கர் குவாலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சவுண்டு நீங்கள் கம்மியாக வச்சாலும் சூப்பராக இருக்கும். எஃப்எம்மில் பாட்டு கேட்டாலும் யூடியூப்பில் பாட்டு கேட்டாலும் எப்படி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு இந்த பர்டிகுலர் போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ப்ரோவில் உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்பீக்கர் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ ஹெட்செட்டில் பாட்டு கேட்கும்போது உங்களுக்கு சூப்பரான ஒரு அவுட்புட் கிடைக்குது. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ சம்டைம்ஸ் வந்து அது கன்சிஸ்டன்சியாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது சம்டைம்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, ஒரு சில நேரங்களில் பார்த்தா ஒரு மைல்டாக சவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற ஒரு ஃபீல் எனக்கு கிடைக்குது. ஸோ இது வந்து எனக்கு ஸ்டார்டிங்கில் இல்லை. ஸோ இது மேபி இப்போ நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எயிட் மந்த்துக்கு மேலே யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அந்த யூசேஜால் கூட பிரச்சனைகள் இருக்கலாம். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அந்த சவுண்ட் அவுட்புட்டும் வந்து உங்களுக்கு அப்டேட்ஸில் சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையாவே இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த மொபைலோட பேட்ரி. இதில் பார்த்தீங்கன்னா five thousand M A H battery with sixty seven watt charger support கொடுத்துருந்தாங்க. ஸோ இது ஸ்டார்டிங்கில் அவுட் ஆஃப் the box நான் மொபைல் எடுத்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு பேட்ரி பேக்கப் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தடுத்த வந்த ஒரு சில அப்டேட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் அப்டேட்டுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பேட்ரி பேக்கப் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. பட் இப்போ லேட்டஸ்ட்டாக கொடுத்த அப்டேட்டில் அதை லைட்டாக கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ பேட்ரி பேக்கப்பில் உங்களுக்கு அப்டேட்ஸில் சேஞ்சஸ் கிடைக்கும். ஸோ அடுத்ததாக மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேமரா. ஸோ நீங்கள் வந்து ஒரு கேமரா லவ்வராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மொபைல் வாங்கி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கேமராவோடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து அப்டேட்ஸ் கொடுக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ தற்சமயத்துக்கு ரூம் லைட் கண்டிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ரியர் கேமரா நல்லா தான் இருக்குது, ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் நான் மொபைல் வாங்கின புதுசில் பார்த்தீங்கன்னா ரியர் கேமரா இன்னும் சூப்பராக பர்ஃபெக்டாக இருந்தது. அதுலேயும் போர்ட்ரேட் மோடில் நான் ஷூட் பண்ணும்போது எஜ் டிடெக்ஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் லேக் ஆகுது. சிமிலர்லி செல்ஃபி கேமரா பார்த்தீங்கன்னா தற்சமயத்துக்கு அது வந்து ஒரு பத்தாயிரரூவா செக்மெண்ட்டில் இருக்கிற மொபைலில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் நம்ம கொடுக்கும். நல்ல லைட்டிங் கண்டிஷனில் உங்களுக்கு ஓரளவுக்கு ஓகேவான செல்ஃபி அவுட்புட் கிடைக்கும். நல்ல லைட்டிங் அப்படின்னா சன்லைட்டாக இருக்கணும், ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்களுக்கு ஒரு நல்ல லைட்டிங்கில் சன்லைட்டில் உங்களுக்கு செல்ஃபி ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். பட் இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்சியாக வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா நீங்கள் அவுட் ஆஃப் the box என்ன அப்டேட் இருக்கோ அதில் அப்டேட்ஸ் நெக்ஸ்ட் எதுவும் கொடுக்காம அந்த பர்டிகுலர் மொபைலை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்தாவது நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா தான் உங்கள் மொபைலோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஃபுல்லாக ஃபீல் பண்ண முடியும். ஸோ அப்போ உங்களுக்கு மொபைலில் எந்த லேகுமே இல்லை, photos, videos and camera quality எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து அப்டேட்ஸ் கொடுக்குறத அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு சாய்ஸு. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது லேக் இருக்குது அப்படின்னா அந்த சமயத்தில் வேணால் நீங்கள் அப்டேட்ஸ் ஏதாவது கொடுக்கலாம். ஸோ ஒரு மொபைலோடைய சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் பாக்ஸ் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு battery, camera and heating issue எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆப்டிமைஸ் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்தடுத்த வர்ற அப்டேட்டில் பிரச்சனைகள் இருந்தால் சால்வ் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. பட் புதுசாக நிறையா பிரச்சனைகளை உண்டு பண்ணி விட்ருவாங்க. ஸோ அந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு நமக்கு அடுத்த அப்டேட்டுக்காக வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்த அப்டேட்டும் யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த சால்வ் பண்ணி அனுப்புவாங்க. நீங்கள் என்னென்ன பிரச்சனைகள்னு யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணால் மட்டும்தான் அதை சால்வ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஒருவேளை யாருமே கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. எதனாலனா அடுத்த மொபைல் அடுத்த மொபைல் நெக்ஸ்ட் மொபைல் லான்ச் பண்ண போயிடுவாங்க.
ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய யூசர் எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் ஒரு மொபைல் வாங்குறீங்க அப்படின்னா அவுட் ஆஃப் the box என்ன இருக்கோ அதை at least one or two மந்த்தாவது use பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு எதுலையாவது லேக் இருக்குது, ஹீட்டிங் இஷ்யூ இருக்குது, இல்லை பேட்ரி ரொம்ப சூப்பர் ஃபாஸ்ட்டாக ட்ரெயின் ஆகுது, இல்லை கேமரா டோட்டலாக சரியில்லை அப்படின்னா அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு யூடியூப்பில் செக் பண்ணி பாருங்கள். அந்த நெக்ஸ்ட் அப்டேட் கொடுத்ததுக்கப்புறமா ஒரு சில இஷ்யூஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஓகே வரணும்னா நீங்கள் அப்டேட் கொடுங்க. அதுவும் நீங்கள் அப்டேட் கொடுக்கும்போது பிட்டு பிட்டாக பார்ட் பார்ட்டாக கொடுக்காதீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு ஜிபி போட்டுங்க, ஃபுல்லாக சார்ஜ் வச்சுங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்டேட்ஸ் கொடுத்துங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அப்டேட் கொடுக்காம யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மொபைல் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பூட்டப் பண்ணும்போதே ஆட்டோ அப்டேட்டை டிசேபிள் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுக்கு மொபைல் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, தனுஷ் நேம் இருக்குது. ஸோ இவர் என்ன கேட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ ஃபோர் கே வீடியோ எடிட்டிங்க்கு விவோ டி த்ரீ ப்ரோ கரெக்டாக இருக்குமா, இல்லை வீடியோ எடிட்டிங்க்கு வேறு நல்ல மொபைல் இருக்கா ப்ரோ சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ வீடியோ எடிட்டிங்னு வரும்போது எனக்கு தெரிஞ்சு விவோ டி த்ரீ ப்ரோவை அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு சாய்ஸு. ஸோ இதோட பெஸ்ட்டு சாய்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவோ பிராண்ட்லேயே ஐக்யூவில் ஒரு மொபைல் இருக்குது, iQOO Neo nine pro. So video எடிட்டிங்க்கு நீங்கள் வந்து ஸ்னாப் ட்ராகன் எயிட் சீரீஸில் ஒரு பெஸ்ட்டு மொபைல் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுங்கள். அப்படி அதில் எயிட் சீரியஸ் கிடைக்கலன்னா eight S gen three, eight gen two ப்ராசஸரில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ எயிட் ஜென் த்ரீ ப்ராசஸர்லேயும் உங்களுக்கு மொபைல் வந்து நெக்ஸ்ட் மந்த் லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தற்சமயத்துக்கு வீடியோ எடிட்டிங்க்கு ஒரு பெஸ்ட்டு மொபைல் ஐக்யூவில் எதிர்பார்க்குறீங்க, அதாவது விவோவில் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா ஐக்யூ நியோ நைன் ப்ரோ ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். இது வந்து out of the box Android ஃபோர்டீனில் தான் ரன் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் மந்த் ஜனவரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு iQOO Neo ten pro launch பண்ண போகிறாங்க. அது வந்து ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீனில் ஸ்னாப் ட்ராகன் எயிட் ஜென் த்ரீயில் ரன் ஆகக்கூடிய ஒரு மொபைலாக இருக்கும். பட் அது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அண்டர் ஃபார்ட்டி தௌசண்ட் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ ஐக்யூ நியோ நைன் ப்ரோ வந்து உங்களுக்கு ஒரு தேர்ட்டி டூ தௌசண்ட்க்கு one twenty eight G B and thirty four தௌசண்ட்க்கு two fifty six G B variant available இருக்குது. ஸோ நீங்கள் ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை அவாய்ட் பண்ணிவிடுங்க இந்த பர்டிகுலர் மொபைல் வாங்குறதா இருந்தீங்க அப்படின்னா. அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டில் உங்களுக்கு U F S three point one storage தான் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை அவாய்ட் பண்ணிவிடுங்க. So U F S four point zero இருக்கக்கூடிய two fifty six G B variant எடுத்திங்கன்னா உங்களுக்கு கார்டு ஆஃபர் போக அந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்தீங்க அப்படின்னா eight two fifty six thirty four தௌசண்ட்க்கு அவைலபிளாக இருக்குது. So two thousand card offer கொடுக்குறாங்க. ஸோ தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு இந்த ஐக்யூ நியோ நைன் ப்ரோ தற்சமயத்துக்கு ஒரு பெஸ்ட்டு டீலாக இருக்கும். இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா ஐக்யூவில் நியோ டென் ப்ரோ உங்களுக்கு கிடைக்கும் ஜனவரி மந்தில்.
ஸோ அப்கமிங் மொபைலில் பார்த்தீங்கன்னா ஐக்யூ Z nine turbo அப்படிங்கிற மொபைலும் இந்தியாவுக்கு கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா ஜனவரி பிப்ரவரியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து உங்களுக்கு Snapdragon eight S Gen three அப்படிங்கிற சிப்செட்டில் ரன் ஆகக்கூடிய ஒரு மொபைல். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு லான்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் இது வந்து உங்களுக்கு ஆல்ரெடி சைனாவில் எப்போவோ லான்ச் பண்ணிட்டாங்க. பட் இப்போ இந்தியாவில் வரும்னு எதிர்பார்க்குறாங்க. மேபி நெக்ஸ்ட் மந்த்து ஜனவரி பிப்ரவரியில் இந்த மொபைலும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. But iQOO Neo ten Pro அப்படிங்கிற மொபைல் பார்த்திங்கன்னா இந்தியாவில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து Snapdragon eight Gen three சிப்செட்டில் run ஆகக்கூடிய மொபைல். இதுவும் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் மொபைல் தான் மேபி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஜனவரியில் லான்ச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையாவே இருக்குது. ஸோ இந்த மொபைல் வந்துச்சு அப்படின்னா எப்படி பார்த்தாலும் ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஃபார்ட்டி தௌசண்ட் இந்த செக்மெண்ட்குள்ளாரே லான்ச் பண்ணுவாங்க. ஸோ தேர்ட்டி ஃபைவ் தௌசண்டில் தான் இப்போ ஐக்யூ நியோ நைன் ப்ரோவும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. So iQOO Neo ten Pro அதே ப்ரைஸில் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட் டீலாக இருக்கும். ஸோ வீடியோ எடிட்டிங்க்கு நீங்கள் வேறு பிராண்ட்லேருந்து மொபைல் பார்க்குறீங்க அப்படின்னா ரியல்மி ஜிடி சிக்ஸ்டி அப்படிங்கிறது twelve G B RAM two fifty six G B வேரியண்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்ட்டி தௌசண்ட்க்கு அவைலபிள் இருக்குது. அதில் வந்து எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோருக்கு அவைலபிள் இருக்குது. இது அமேசான் எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து பெஸ்ட் அண்ட் பெட்டரான சாய்ஸு. ஸோ இது இல்லாமல் Snapdragon eight S Gen three ப்ராசஸரில் உங்களுக்கு ரியல்மி ஜிடி சிக்ஸ்டி மொபைலும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு வீடியோ எடிட்டிங்க்கு ஓரளவுக்கு நல்ல மொபைல் தான். ஸோ எம்ஐயில் நீங்கள் ஒரு வீடியோ எடிட்டிங்காக ஒரு மொபைல் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு எம்ஐ ஃபோர்டீன் சிவி அப்படிங்கிற மொபைல் பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். இந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு Snapdragon eight S Gen three சிப்செட்டில் run ஆகக்கூடிய ஒரு மொபைல். இதோடைய ப்ரைஸ் ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட் இருக்கும். இதுவும் வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தேர்ட்டி செவன் தௌசண்ட்க்கு கிடைக்கும். ஸோ இந்த ப்ரைஸுக்கு இது பெஸ்ட்டு டீல். ஸோ வீடியோ எடிட்டிங்க்கு நெக்ஸ்ட் மொபைல் பார்த்திங்கன்னா ஒன் ப்ளஸ் தேர்ட்டின் ஆர் அப்படிங்கிற மொபைல் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஜனவரி செவன்த் அன்னைக்கு லான்ச் பண்ணுறாங்க. இது வந்து உங்களுக்கு அமேசான் எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் மொபைலும் உங்களுக்கு Snapdragon eight Gen three சிப்செட்டில் run ஆகக்கூடிய ஒரு மொபைல். ஸோ இது வந்து லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீனில் ரன் ஆகக்கூடிய ஒரு மொபைல். ஸோ அதனால் நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது உங்களுடைய ப்ரைஸை பொறுத்து தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரியோடு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, அதுவும் ஸ்னாப்ட்ராகன் எயிட் ஜென் த்ரீயில் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த particular mobile OnePlus thirteen R அப்படி இல்லாட்டி iQOO Neo ten Pro. So இந்த ரெண்டு மொபைலுமே பெஸ்ட்டு சாய்ஸு. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.